வால்பாறை அருகே சிறுத்தை தூக்கி சென்ற குழந்தையை தேடும் பணியை மோப்ப நாய்களை கொண்டு இரண்டாவது நாளாக தேடும் பணி தீவிரம். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள பச்சமலை எஸ்டேட் காளியம்மன் கோவில் அருகே தொழிலாளர் குடியிருப்பில் குடியிருந்து வரும் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மனோஜ் முந்தா, மோனிகா தேவி ஆகியோரின் நான்கு வயது மகள் ரோஷினியை சிறுத்தை தூக்கி சென்றது. அதனைத் தொடர்ந்து வனத்துறை மற்றும் காவல்துறையினர் இணைந்து நேற்று மாலை முதல் இன்று அதிகாலை மூன்று மணி வரை தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. அதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் வனத்துறை மோப்பநாய் உதவியுடனும் அதேபோல காவல்துறையினரின் மோப்பநாய் உதவியுடனும் பணியாளர்கள் தேடும் பணியை தீவிரப்படுத்தி வருகின்றனர். மேலும் பச்சமலை எஸ்டேட் தெற்கு இரட்டு தொழிலாளர் மற்றும் அசாம், ஜார்க்கண்ட் மாநில தொழிலாளர் யாரும் பணிக்கு செல்லாமல் தேயிலை செடிகளுக்குள் குழந்தையை தேடி வருகின்றனர்.
Dog names.
Night ரெண்டு பன்னெண்டு ரெண்டு மணி வரைக்கும் தேடி பார்த்தோங்க.
ம்.
ஒன்றும் கிடைக்கல இது வரை.
ம்.
இன்னைக்கு காலையில் எதுவும் தான் பார்த்து தாங்க பார்க்க முடியும்.
ம்.
எதுவுமே கிடைக்கல. நேற்று ஃபுல்லாக தேடி பார்த்தேன்.
ம்.